முருகருக்கு இடையூறாக தர்கா இருக்குதுன்னு யார் சொன்னா? அங்கே இருக்கிற மக்கள் சொன்னாங்களா? மக்கள் பூரா என்ன சொல்கிறாங்க? காலங்காலமாக இருக்குது, இங்கேருந்து அங்கே போவோம், அங்கேருந்து இங்கே வருவாங்க, ஒன்றா மண்ணாக இருக்கோம், எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கு கிடாவை கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு போகிற அந்த வேலையை செய்கிறதே இந்து சகோதரர்கள் தான், அதுக்குன்னு பணியாளர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்லிணக்கமான ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும்போது இவங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்து தடம் பதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இந்த நல்லிணக்கம் தான் தடையாக இருக்குது. எனவே அயோத்தி மாதிரி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது அயோத்தியில் வேணால் நடக்கும், தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தணும்னு அவங்க திட்டம் போடுறாங்க. தமிழ்நாடு அதற்கு இடம் கொடுக்காது. ஏன்னா இங்கே உள்ள மக்கள் அமைதியை விரும்பக்கூடியவர்கள், இணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள். இப்போ thiruparankundramத்தில் மூணு நாளுக்கு மேலே பதற்றம் யாரால? இந்து முன்னணி, rss, bjpயால். அங்கே உள்ள கடைகள்லாம் மூடப்பட்டாச்சு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு தடை. இதெல்லாம் யாருக்கு பாதிப்பு? அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு.